Hi friends, welcome to our channel. 1 hour Bazaar பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த 1 hour பஜாருன்றது it's a grocery online super market. So within ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வீட்டில் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய் லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். ஓடிபி வந்தோடனே ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் எல்லா ப்ராடக்ட்ஸோட லிஸ்ட்டும் வரும். இது வந்து நான் வாங்கின ஆர்டருக்கு free gift 15 rupees worth tomato கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து கிருஷா பேரில் நான் லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோன் நம்பர் அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் ஹோம் பேஜில் என்னன்னைக்கு இருக்க ஆஃபர்ஸ் பற்றி உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆக்சுவலாக 152 கோல்டு வின்னர்னால் 134 தான் 1 hour பஜாரில். ஸோ அது மாதிரி டெய்லி இருக்க ஆஃபர்ஸ் எல்லாமே அதிலே அப்டேட் ஆகிருக்கும். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் 250 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிங்கனாலே வந்து ஃப்ரீ டெலிவரி வித்தின் 1 ஹவரில் வந்துடும். ஸோ எனக்கு அன்றைக்கி வந்து எமர்ஜென்சியாக எனக்கு கடைக்கு போக முடியல, கிட்ஸுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருந்தேன். அதனால நான் 1 hour Bazaar order பண்ணி வித்தின் 45 மினிட்ஸில் எனக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த 1 hour பஜாரில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். அட் the same time வந்து இந்த மாதிரி ஆன்லைனை வந்து நான் எப்போ சப்போர்ட் பண்ணுவேன்னா, லைக் சீனியர் சிட்டிசன்ஸ், வெளியில் போக முடியாதவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டுக்காக வெளியில் வரணும் கஷ்டமாக இருக்குன்றவங்களுக்கு இந்த 1 hour பஜாரை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, வெளியிலாம் வர முடியலன்றவங்களுக்கு கண்டிப்பாக 1 hour பஜாரை நான். எனக்கு ஒரு அடிஷ்னல் ஆஃபரும் கிடச்சிது. Simpl pay laterன்ற ஆப் மூலம் நான் வந்து 1 hour பஜாரில் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு 57 rupees cashback for 575 rupees பர்ச்சேஸ்க்கு. So இந்த ஆப்பில் மூலம் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா 15 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த பேமெண்ட் பண்ணால் போதும். சப்போஸ் மந்த் எண்டில் கேஷ் இல்லை அப்படின்னா Simpl pay app மூலம் நீங்கள் பே பண்ணிங்கன்னா, நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணும்போது கூகுள் பேயா, கிரெடிட் கார்டா, இன்டர்நெட் பேங்கிங்கான்னு கேட்கும்போது சிம்பிள் மூலம் பண்ணிங்கன்னா கேஷ்பேக்குன்ற ஆப்ஷன் வரும். ஸோ அது மூலம் நம்ம பே பண்ணும்போது நம்ம டேரெக்டாக அவங்க சிம்பிள் ஆப்பே பே பண்ணிடுவாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எங்கள் சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.